வணக்கம் நெய்யர்களே வணக்கம் என தருமை விவசாயிகளே இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போ சர்பாஞ்சி டெக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நியர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டா போய் அந்த வெள்ளைக்கான ஒரு இடத்துல தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போஸ் சர்பாஞ்சி டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டுருக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பலையும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி பண்ணிக்கொடுத்துடலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்திங்கனாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த மகேந்திரா ஃபை ஃபை சைன் இந்த மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டர்போ சர்பாஞ்சி டிராக்டருனுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட என்ஜினுங்க ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க வண்டி பார்த்திங்கன்னா டூக்கு பம்பர் மட்டும் இருக்குதுங்க இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க வண்டி இன்ஜினு கீரு கிரௌனு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துகிட்ருக்கூடிய டிராக்டருங்க இந்த வண்டி கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கத்து ரோட்டோவேட்டர் அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க நல்ல அதிக இழுவை திறனு அதிசிறந்த மைலேஜ் நல்ல பர்ஃபாமன்ஸ் தரக்கூடிய டாக்டருங்க இந்த டாக்டருனுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி அட்மெண்ட் ஸ்பீடில் கூடிய பிடிஓ பவர் கொண்டா வண்டிங்க ஹை ஸ்பீடு பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டர் பணிகளுக்கெல்லாம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டு வெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க இந்த மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ சர்பாஞ்சி டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்டாக இருக்குதுங்க இந்த மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ சர்பாஞ்சிட்டு டேர்போர்ட் டிராக்டர் கேட்கக்கூடிய விழாய் பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுவத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் விவசாயிகள் நெல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிகிட்ட தான் இருக்குதுங்க தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ டர்போஸ் சர்பாஞ்சு டெக்ட்ராக வங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் அதே போல் டைமிங்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுன் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீரு கிரவுன் லைஃப் கிடைக்குங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க வண்டியிலேயே எந்த இடத்துலயும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில இருந்துட்டு இருக்குதுங்க நன்றி விவசாய காலே மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்